I am waiting.
பிரியாணிக்கு வெயிட் பண்ணுற மாதிரி புளி சாதத்துக்கு வெயிட் பண்ணுறாங்க. வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய் வீட்டு சமையலில் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சமான ஒரு கலவை சாதம் தாங்க செய்ய பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வரப்போகிற நாள் வந்து இனிமேல் பண்டிகை நாள்கள். அதனால் பண்டிகை நாளுக்கு நம்ம செய்வோம், அப்புறம் கோயிலுக்கு பிரசாதமாக செய்வோம். இல்லை இது ட்ராவலுக்கு போகிறோம், அதுக்கு செஞ்சுக்கலாம். இது ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ அன்றைக்கி நம்மளால் சமைக்க முடியலன்னா நம்மக்கிட்ட ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா எடுத்து போட்டு சாதம் கிளறி கொடுத்துடலாம். என்னென்னு தெரியும் எல்லாருக்கும், புளி சாதம் தாங்க பார்க்க போகிறோம். புளியோதரை, அதுவும் கோயிலில் சாமி பார்த்துட்டு அந்த க்யூவில் நின்றுட்டு நம்ம லைனில் நின்றுட்டு நம்ம வந்து அந்த ஒரு 2 வா தான் கொடுப்பாங்க தொன்னையில். அந்த புளி சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு தடவை கூட போயிட்டு எங்கள் வீட்டுக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை போயிட்டு போய் புளி சாதம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஆள் அவர். அந்த புளி சாதத்தை நம்ம இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும் புளி சாதம்னா. நல்லா கிளறி கொடுத்தா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நல்லா சைடிஷ் வரும், ஒரு அப்பளமாக வத்தல் இருந்தால் நல்லாயிருக்கும். அப்பளம் கூட எடுக்காது.
ஒரு 10 நாளைக்கு கவலை கிடையாது ஆனந்தி.
ஏன் உங்களுக்குன்னா டெய்லி புளி சாதமே வச்சு விட்ருவா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நம்ம 10 நாள் 5 நாள் வச்சுக்கோன்னு பார்ப்போம். ஆனால் ஒரு 4 நாள்லேயே அது காலி ஆகிடும். என்ன ஆனந்தி, புளிக்குழம்புக்கு தகுந்த மாதிரி புடவை கட்டிக்கிறீங்களா? மேட்சிங்காக
ஏன் என் புடவை கலரும் குழம்பு கலரும் ஒரே மாதிரியே இருக்கோ?
பிளான் பண்ணி தான் பண்ணுறீங்களா? இந்த புடவை எங்கே எடுத்தது?
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம புளி ஊற வச்சிடலாங்க. இப்போ புளி வந்துட்டு 2 விதமாக எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பழம்புளி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக புது புளி எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் நமக்கு டேஸ்ட் வந்துட்டு இந்த புளி இதில் வந்து கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும் புது புளியில். பழம்புளியில் கொஞ்சம் லேசாக ஒரு இனிப்பு இருக்கும். அதனால்
நாங்களும் செய்யணும் இப்படி தான் எடுக்கணுமா ஆனந்தி?
எடுத்துக்குங்க, நீங்கள் செய்யுங்க. அது சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். அப்படி சப்போஸ் அது இல்லைன்னா நீங்கள் எது வீட்டில் வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்குங்க. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம வந்து சேர்த்துடலாங்க. இப்போ இதோடைய அளவு பார்த்திங்கன்னா ஒரு 80 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நல்லா நம்ம சுட தண்ணியை ஊற்றி ஊற வச்சிட்டோம்னு நினச்சிக்கிங்களா, அப்புறம் சீக்கிரமாக நமக்கு வந்து புளி ஊறிடும். அதுக்காக நான் நல்லா சுட வச்சுருக்கேன், நல்லா சூடான தண்ணியை ஊற்றிருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன், சாதம் வைக்க போகிறேங்க. இந்த பிளேட் உள்ளே இருக்கிற பிளேட்டு பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்கல. இது வந்துட்டு நான் என்னுடைய வேறு குக்கரில் இருந்துச்சு, அதை எடுத்து தான் போட்டு உள்ளே வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணி வைக்கும்போது, தண்ணி வச்சு நம்ம சாதம் வைக்கும்போது இந்த பிளேட் போட்டு வைக்கிறது நல்லது. இப்போ தண்ணி சூடாகிட்டே இருக்குல்ல, நம்ம அரிசியை கழுவி வெட்டின்னு வந்துடலாம். இன்றைக்கி நான் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா மைசூர் மல்லி பச்சை அரிசி எடுத்திருக்கேன்.
எத்தனை கிளாஸ் அரிசி ஆனந்தி?
ஒரு கிளாஸ் அரிசி தான் போடுறேன்.
இப்போ இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அரிசி கழுவி எடுத்துகிட்டு வந்துச்சு, தண்ணி சேர்த்துடலாங்க. ஆமாம், எந்த கிளாஸில் அரிசி எடுத்தோமோ அந்த கிளாஸில் நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். 1க்கு 2 தண்ணி ஊற்றலாம். சும்மா ஒரு முழுங்கு மட்டும் அதில் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். நமக்கு கலவை சாதன்றதுனால. இப்போ அரிசி வச்சிட்டோம். நம்ம குக்கரை மூடிட்டு வெயிட் போட்டுடலாங்க. விசில் 3 விசில் வச்சுட்டு 3 விசில் வச்சு ஒரு 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேம் வச்சு ஆஃப் பண்ணலாம். இப்போ நான் வந்து சாதம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம வந்து அதுக்கப்புறம் அது ப்ரெஷர் இன்னும் குக்கரில் அடங்கலை. அது அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து நல்லா கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ புளி நம்ம ஊற வச்சுருந்தோம். இப்போ அது நமக்கு ஊறிட்டுருக்கும். அந்த சுட சுட தண்ணி ஊற்றிருந்தோம், அதுவும் நமக்கு ஆறிட்டுருக்கும். புளியை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். புளி வந்து கரைக்கும் போது வந்து நம்ம புளி குழம்புக்கு வந்துட்டு புளி கரைச்சல் வந்து கொஞ்சம் திக்காக எடுத்துக்கணும். திக்காக எடுத்தால் தான் நமக்கு கொதிக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகும், இல்லைன்னா அதிகமாக எடுத்துக்கும் டைம். இப்போ நம்ம வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டோங்க. நல்லா சக்கை எடுத்துட்டோம். இப்போ ஆனாலும் அதை வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம்.
சக்கையாக புழிஞ்சு எடுத்துட்டீங்க.
இப்போ ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கிறேங்க. இப்போ புளிக்குழம்பு தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடாயில் எண்ணெய் சேர்த்துடலாம். புளிக்குழம்புக்கு நம்ம வந்துட்டு எண்ணெய் கூட சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லா இருக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் நான் வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறதுனால ஃபஸ்ட் எடுத்தோன்னே பெருங்காயம் போட்டிருக்கிறேன். நீங்கள் தூள் பெருங்காயம்னா அப்புறமா சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரியும் போது பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும். பருப்பு வந்து நம்மளுடைய விருப்பம், நமக்கு வாயில் பிடிக்கும்னா நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு வேணாம் பல்லெல்லாம் மாட்டும்னு நினைக்கிறவங்க கம்மியாக சேர்த்துக்குங்க. இப்போ 2 பருப்பு சேர்த்துட்டு நம்ம அப்படியே லேசாக கலந்து விட்டுடுவோம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருந்தா சீக்கிரமாக ஒரு பொன்னிறமாக நல்லா ஒன்றை போல் எல்லாம் செவந்து வரும். அப்படியே காஞ்ச மிளகா ஒரு 4-5 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கூடவே கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்துட்டு தண்ணி இல்லாமல் நல்லா நம்ம துணியில் தொடச்சிட்டு சேர்த்தோம்னா மேலே தெரிக்காது, பார்த்து சேருங்க, பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துடலாங்க. எண்ணெயிலே சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துடலாம். புளி தண்ணியை சேர்த்துட்டு இது கூடவே வந்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாங்க. இன்றைக்கி நான் உப்பு வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். வேணும்னா அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். உப்புடைய கரிப்புத்தன்மைக்கு பொறுத்து உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ மூடி போட்டு மூடிடலாங்க. இது வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் ஒரு 15 நிமிஷமாவது நமக்கு நல்லா கொதிக்கணும் குழம்பு. அதோடைய பச்சை புளியோடைய பச்சை வாசனை நல்லா போகணும். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு புளியோதரை பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் சாதம் ஆறிடுச்சு, அதை வந்து கொட்டி ஃபஸ்ட்டு ஆற வச்சிடலாங்க.
நான் இந்த எவ்வளோ நேரம் இன்னும்?
இல்லை பிரியாணி சாப்பிட தான் பரப்பரன்னு பறப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா புளி சாதத்துக்கும் அப்படி தான். எப்போ ரெடியாகும் எப்போ ரெடியாகும் எப்போ ரெடியாகும்ன்ட்டு இது ரெடியாகும். இப்போ குக்கரில் ப்ரெஷர் நல்லா அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நம்ம சாதத்தை வந்து ஒரு தட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொட்டி நம்ம ஆற வைக்கணுங்க. அப்படியே கொட்டிடலாம்.
அப்போல்லாம் எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஆனந்தி, வீராம்பட்டினம் கோயிலுக்கு புளியோதரை செஞ்சுக்கின்னு அதை கூட உருளைக்கிழங்கு வச்சு எடுத்துன்னு வருவாங்க.
ம் ம் உருளைக்கிழங்கும் நல்லாயிருக்கும். ஆனால் பகோடா எனக்கு வந்துட்டு புளி சாதத்துக்கு கூட வெங்காய பகோடா தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீங்களாம் மாடர்ன் உமன்ஸ் ஆனந்தி.
ம்
நாங்களாம் அந்த காலத்தில் இப்படி தான் வாழ்ந்தோம்.
ஆடாடாடா. ஆமாம், இவர் ஒரு காலத்தில் பிறந்து வளர்ந்துட்டார், நான் ஒரு காலத்தில் பிறந்து வளர்ந்துட்டேன்னா கொஞ்சம் வருஷங்கள் தான் டிஃப்ரென்ஸ் ஆகும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மல்லாட்டை வேர்க்கடலையை வறுத்துக்கலாங்க. இதை மாதிரி தனியாக வறுத்து போடும்போது நமக்கு வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக இருக்குன்றதுனால தான் நான் வந்து குழம்பு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் போடலை, தனியாக வறுத்துக்கிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும். வேர்க்கடலை வந்து அப்படியே கொஞ்சம் வறுப்பட்டுட்டே வரும்போது பார்த்திங்கன்னா இப்போ முந்திரி, இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கிங்க. இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு முந்திரி போட்டிருக்கேன் நான். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படியே எல்லாமே ஒன்றை போல் வறுப்பட்டதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம சாதத்தில் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம சாதம் கொட்டி அப்படியே ஆற வச்சுருந்ததுலேயே இப்போ உடனே பார்த்திங்கன்னா வறுத்து நான் சேர்த்துட்டேன். இதில் இருக்கிற எண்ணெயே நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அதுக்காக தான் இதை அப்படியே கலந்து ஆற வச்சிடலாங்க.
ஏன் ஆனந்தி இதுமாதிரி பண்ணுறோம்?
சாதத்தில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம கலந்து வச்சோம்னா நமக்கு வந்துட்டு சாதம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்காமல் இருக்கும், தனித்தனியாக இருக்கும். இப்போ வந்துட்டு புளியோதரைக்கு பொடி ரெடி பண்ண போகிறோம். பொடிக்கு பொருட்கள்லாம் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இந்த பேன் இன்னும் நான் ஆன் பண்ணல. எல்லா பொருட்களையும் போட்டுட்டு நம்ம ஆன் பண்ணலாம். அப்போ தான் எல்லாம் ஒன்றை போல் வறுப்பட்டு வரும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தனியா 1 2 ஒரு 4 ஸ்பூனுக்கு தனியா, 2 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மிளகு. எல்லாமே இந்த ஸ்பூனால் தான் எடுத்திருக்கேங்க மெஷர்மெண்ட்டு. 1 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் பார்த்திங்கன்னா உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ அடுத்தது எள்ளு. இன்றைக்கி நான் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். எள்ளு வந்து 2 ஸ்பூன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா, கன்சீவாக இருக்கவங்க எள்ளு மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கிங்க. இது கூடவே மிளகா, நான் வந்து ஒரு 8 மிளகா எடுத்திருக்கேன். என் மிளகா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்குது. காரம் கம்மியாக இருக்கிறதுனால மிளகா நான் வந்து 8 எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வந்து வறுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கொத்து இருக்கும் கருவேப்பிலை. இது இப்போ வறுக்கும் போது வந்துட்டு நமக்கு ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மியாக வந்து தீ வந்து ரொம்ப கம்மியாக வச்சு தான் வறுக்கணும். ஏன்னா இது கருகாமல் வறுக்கணும். அப்போ தான் பொடியோட வாசனையும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா செவுக்க வறுத்து எடுத்துக்கணும். இந்த பக்கம் வந்துட்டு பார்த்திங்கன்னா குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நடுவில் ஒரு கலந்து கலந்து விட்டுடலாம்.
எங்கள் அம்மா தனியாக ஒரு குழம்பு வைப்பாங்க ஆனந்தி, இதேமாரி.
புளி குழம்பு வைக்க மாட்டாங்க அவங்க, புளி ரசம் வைப்பாங்க.
ஆ,
அதில் வந்து கடலை பருப்புலாம் போட்டு தாளித்து வெங்காயம் கொஞ்சம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் புளி தண்ணியை எடுத்து ஊற்றுவாங்க அதில், புளி ரசம்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம எல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தாச்சுங்க. அதை மாதிரி நல்லா பொரிய வேண்டியதெல்லாம் கடுகு, சீரகம் அதெல்லாம் நல்லா பொரிஞ்சு நமக்கு சத்தம் கேட்கும், எள்ளுலாம். இப்போ நான் தொட்டில் கொட்டி இதை நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டும் இதை அரைச்சிடலாங்க. இப்போ அரைச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் ஒரு நரநரப்பு தன்மை, கொஞ்சம் கோர்ஸாக நம்ம அரைச்சிக்கணும், ரொம்ப பவுட்ராக அரைக்காமல். இப்போ இங்கே குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்குங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ வந்துட்டு இந்த பொடியை நம்ம சேர்த்துடலாம். அதில்
குழம்பு எவ்வளோ நேரம் கொதிச்சுது ஆனந்தி?
ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு லோக்கும் மீடியமுக்கும் கொதிச்சுட்டு இருந்துச்சு. இந்த பொடியை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற எல்லா பொடியும் இதிலே சேர்த்துடலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தான் நான் பொடியை அரைச்சிருக்கேன். அதனால் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன் நான். பொடி சேர்க்கும்போது நல்லா லோ ஃப்ளேம் வச்சுருவோம். கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கம்மியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் மேலே அப்படியே எண்ணெய் சேர்த்து நம்ம இதை மூடி போட்டு மூடி ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுறலாம். இப்போ எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக அப்படியே நல்லா தக தக தகன்னு இருக்குது.
என்ன ஆனந்தி, புளிக்குழம்புக்கு தகுந்த மாதிரி புடவை கட்டிக்கிறீங்களா? மேட்சிங்காக
ஏன் என் புடவை கலரும் குழம்பு கலரும் ஒரே மாதிரியே இருக்கோ.
பிளான் பண்ணி தான் பண்ணுறீங்களே. இந்த புடவை எங்கே எடுத்தது?
இந்த புடவை வந்து நம்ம சென்னை போயிருக்கோம் வந்து RMKவியில் எடுத்தது. சில பேர் இதில் வெல்லம் கொஞ்சமாக சேர்ப்பாங்க. வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. இன்றைக்கி நான் சேர்க்கல. கெட்டிப்பட்டு வந்து மேலே பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கினா குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம சாதம் ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அரைச்ச பொடியிலேருந்துட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் இதில் தூவிடலாம். தூவிட்டு இதை அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அப்படியே தேவையான அளவுக்கு குழம்பு சேர்த்து சேர்த்து கலந்துட்டோம்னா ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சமான புளி சாதம் ரெடி ஆகிடும்.
I am waiting.
பிரியாணிக்கு வெயிட் பண்ணுற மாதிரி புளி சாதத்துக்கு வெயிட் பண்ணுறாங்க.
நான் இந்த க்யூவில் வந்தால் தான் கொடுப்பீங்களா ஆனந்தி? க்யூவில் வந்தால் தான் கொடுப்பீங்களா ரெண்டாவது கப்பு?
ஆமாம், ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம சாதம் கிளறி வச்சுட்டு உடனே சாப்பிட்றதோட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த நமக்கு அந்த சாதத்தில் வந்து புளிக்குழம்பு வந்து ஊறணும். கிளறி வச்சு கொஞ்ச நேரம் ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டா தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.